இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, twelfth standard தமிழில் இயல் ஒன்றில் உயிரினம் ஓம்பப்படும் அப்படிங்கிற அந்த இயலில் முதல் முதல்ல இருக்கிற செய்யுள் பகுதியான தன்னேர் இல்லாத தமிழ் அப்படிங்கிறது. ஸோ தன்னேர் இல்லாத தமிழ் அப்படிங்கிறதுக்கு நான் ஒரு ஒரு வார்த்தை சொன்னேன், தனக்கு நிகர் இல்லாத தமிழ் அப்படிங்கிறது தான் இது. இது தண்டி அலங்கார உரைமேற்கோள் பாடலில் உள்ள ஒரு பாடல். இதை எழுதியவர் தண்டி. ஸோ இதோடைய பாடல் நுழையும் முன் பகுதி மற்றும் அதோடைய பாடலின் பொருள், இது மூணுத்தையும் முதல் காணொலியில் நம்ம பார்த்துருப்போம். இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதோடைய அதிகப்படியாக கொடுத்துருக்கிற அதோடைய பாவகையும் சரி, அதோடைய உறுப்பிலக்கணம், புணர்ச்சி விதி, இலக்கண குறிப்பு மற்றும் அணி, இது எல்லாத்தையும் நம்ம இந்த காணொலி மூலயமா தெரிஞ்சுக்கிட போகிறோம். ஸோ மொத முதல்ல நம்ம பார்க்க போகிறது பாவகை நேரி நேரிசை வெண்பா. இங்கே பாவகை வந்து நேரிசை வெண்பா. எப்படி நேரிசை வெண்பான்னு சொல்கிறாங்க அப்படின்னு உங்களுக்கு கே கேள்விகள் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறனால நான் இதை ஈஸியாக உங்களுக்கு சொல்லிடுறேன். அண்ட் நேரிசை வெண்பா எப்படி இருக்கணும் அப்படின்னா, அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட பண்புகள் இருக்குது. அந்த பண்புகள் எல்லாமே அந்த பாடலில் அவங்க அமைச்சிருந்தாங்க அப்படின்னா அவங்க என்ன வகை பாவகையை பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். அப்படிதான் இங்கே நான்கு அடிகள் இருந்துச்சு, நான்கு லைன்ஸ் அல்லது நாலு சென்டென்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். நான்கு வரிகள் உடையதை நம்ம என்னன்னு சொல்லுவோம். நான்கு வரி அப்படிங்கிறத விட அடி அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துங்க. நான்கு அடி ப உள்ளதாக இருந்து ரெண்டாவது அடியில் தனிச்சொல் இருக்கணும். ஸோ தனிச்சொல் அப்படிங்கிறது நம்மளுக்கு கோடு போட்டே அதை காமிச்சிட்டாங்க, தனிச்சொல் அப்படிங்கிறது இருக்குது அப்படின்ட்டு. ஸோ ரெண்டு ரெண்டு அதோடைய பண்புகளை பார்த்துட்டோம். மூணாவது நான்கு அடிகளில் ஒரே மாதிரி வகையான உங்களுக்கான ஒரே வகையான எதுகை வருது அப்படின்னு சொல்லலாம். ஸோ எதுகை அப்படின்னு சொல்லும்போது முதல் எழுத்து ஒன்றி வந்துச்சு அப்படின்னா அது மூனை, இரண்டாம் எழுத்து ஒன்றி வந்துச்சு அப்படின்னா அது எதுகை அப்படின்னு சொல்லலாம். இங்கு இங்கு மொதல் ரெண்டு நாலு இதுலேயும் ஒரே வகையான எதுகை வந்தாலும் சரி, அல்லது முதல் ரெண்டுல ஒரே வகையான எதுகையும் அடுத்த ரெண்டு வரிகளில் அல்லது அடுத்த ரெண்டு அடிகளில் ஒரே வகையான இது வந்தது எதுகை வந்ததுனாலும் அது நேரிசை வெண்பா தான். இன் இன் அப்படின்னு வந்திருக்கு. ஸோ அதுக்கடுத்து அணி. ஸோ அணி இலக்கணம் ரொம்ப முக்கியமானது, கொஸ்டின் பேப்பரில் கேட்டிருக்காங்க. அண்ட் பொருள் வேற்றுமை அணி. ஸோ பொருள் வேற்றுமை அணி, வேற்றுமை அணி அப்படின்னா நம்மளுக்கு என்ன தெரியும்? ஒன்றையும் இன்னொன்னையும் வேற்றுமைப்படுத்தி அல்லது ஒன்றையும் ஒன்றையும் வேறுபடுத்தி காமிக்கிறது வேற்றுமை அணி அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரிதான் பொருள் வேற்றுமை அணி அப்படின்னா என்ன அப்படிங்கிறத இங்கே பார்க்கலாம். விளக்கம்: இரு வேறு பொருட்களிடையே ஒற்றுமையை முதலில் கூறிய பின் வேறுபடுத்தி காட்டுவது பொருள் வேற்றுமை அணி. ரெண்டு பொருளில் உள்ள ஒற்றுமையையும் கூறிட்டு அதுக்கடுத்து அதோடைய வேற்றுமையையும் சொல்றது பொருள் வேற்றுமை அணி அப்படின்னு சொல்லலாம். தமிழுக்கு கதிரவனுக்கும் இடையே உள்ள பயன் சார்ந்த ஒற்றுமையை முதலில் கூறி அவற்றுள் தமிழ் தன்னேரில்லாது என்ற தன்மையை பின்னர் வேறுபடுத்தி காட்டியதால் இது வே பொருள் வேற்றுமை அணி ஆயிற்று. ஸோ வேற்றுமை அணியுடைய ஒரு பிரிவு தான் பொருள் வேற்றுமை அணி அப்படின்னு சொல்லலாம். வேறுபடுத்தி காமிக்கிறது அப்படிங்கிறது இங்கே ஒரு முக்கியம். என்ன அப்படின்னா முதல்ல நம்மளுடைய பாடலுடைய பொருள் நீங்கள் கவனிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இரண்டுமே உலகத்தோடைய இருளை அகற்றுறது அப்படின்னு முதல்ல ரெண்டுமே இருளை தான் அகற்றுறது அப்படின்றோம். அது மட்டும் இல்லாமல் புற இருள் அக இருள் அப்படிங்கிறதையும் இங்கே வேறுபடுத்தியிருக்காங்க. அப்படி இருந்தும் கதிரவனும் ஒளியை தான் அக புற இருளை தான் அகற்றுது, தமிழும் இருளை தான் அகற்றுது. ஆனால் இந்த ரெண்டில் ஒன்று ஒளிர்றது, இன்னொன்று அதுக்கு நிகர் இல்லாத தமிழ் அப்படின்னு முடிச்சிருக்காங்க. அதோடைய பொருளை வேற்றுமைப்படுத்தி காமிச்சினால இது பொருள் வேற்றுமை அணி அப்படின்னு சொல்லலாம். இலக்கண குறிப்பு. இதோடைய இலக்கண குறிப்பு என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா உயர்ந்தோர் அப்படிங்கிற வார்த்தை வினையாளனையும் பெயர் ரொம்ப முக்கியமான ஒன்று தான். ஸோ ஓர் அப்படின்னு முடிஞ்சிச்சு, விகுதி பெற்று ஓர் அப்படிங்கிற விகுதி, விகுதினா கடைசி அந்த சவுண்டு முடிச்சு வர்றது தான் நம்மளுக்கு வினையாளனையும் பெயர் அப்படின்னு சொல்லலாம். இரண்டாவது வெங்கதிர். வெங்கதிரை பிரித்து பார்த்து மை வந்துச்சு அப்படின்னா அது பண்பு தொகை அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது ஒரு பொருளுடைய ஒரு விஷயத்துடைய பண்பு பற்றி அதோடைய பண்பை பற்றி சொல்லியிருந்தோம் அப்படின்னா அதுவும் பண்பு தொகை தான். இங்கே எப்படி சொல்கிறேன் அப்படின்னா வெங்கதிர் அப்படிங்கிறது வெம்மை ப்ளஸ் கதிர். வெம்மை, வெண்மை இல்லை வெம்மை. வெம்மை அப்படின்னா வெப்பம் அப்படின்னு அர்த்தம். வெப்பத்தை தர்ற கதிர். கதிர் அப்படின்னா நம்ம ஒளி அப்படின்னு சொல்லலாம். இரண்டாவது இங்கே பொருள் என்ன அப்படின்னா கதிரவன், சூரியன் அப்படின்னு சொல்கிற பகலவன் அப்படிங்கிற அந்த கதிரவனை பற்றி சொல்லியிருக்காங்க. அப்போ வெம்மை கதிர் அப்படிங்கப்போ என்ன, வெப்பமான கதிர் அப்படின்னு அர்த்தம். ஸோ வெப்பம் அப்படிங்கிற அதோடைய பண்பு. கதிர் வந்து எப்படி இருக்கு, ரே அப்படின்னு நம்ம ஆங்கிலத்தில் சொல்லுவோம். ரே வெப்பமுடையதா இருக்கு. அப்போ அதோடைய பண்பு அது அப்படி இருக்கு அப்படிங்கப்போ அது ஒரு பண்பு. ஒரு மனிதன் இவன் நல்ல பையன் அப்படின்னு சொல்கிறான், அவன் பையன் அந்த பையன் நல்ல பையன், அப்போ அவனுடைய பண்பை சொல்கிறோம். அதே மாதிரி தான் இங்கே இதோடைய பண்பையும் சொல்லியிருக்காங்க. கூட்டினீங்க அப்படின்னா வெம்மை கூட்டல் கதிர் அப்படிங்கிறது வந்திருக்கனால இது என்னது அப்படின்னா இது பண்பு தொகையில வரும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ மூன்றாவது இலாத. இலாத அப்படிங்கிறது எப்படி இடைக்குறை ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா இடையில அந்த வார்த்தையை ஒரு ஒளிக்காக மறைச்சு வச்சிருப்பாங்க, அதை போட்டிருக்க மாட்டாங்க. இப்போ இல்லாத அப்படிங்கிறத இல்லு வந்து இல்லை, ஸோ இல்லாத அப்படின்னு எழுதியிருக்காங்க. ஸோ இடையில ஒரு குறை இருக்குது. ஸோ அதனால இது இடைக்குறை அப்படின்னு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுதான் உண்மையான பொருளும் கூட. ஸோ அதுக்கடுத்து உறுப்பிலக்கணம். உறுப்பிலக்கணம் அப்படின்னு சொல்லும்போது பகுதி, விகுதி, சந்தி, சாரியை, விகாரம் அப்படிங்கிறது, இடைநிலை அப்படிங்கிற ஆறு விஷயங்கள் நீங்கள் படிச்சிருப்பீங்க. இந்த ஆறை பற்றி நான் முதல்ல சொல்லிடுறேன். பகுதி அப்படின்னு சொல்லும்போது அதுக்காக தான் இந்த பாட்டே தனியாக வச்சுருக்கேன் இந்த காணொலியே. இந்த காணொலியுடைய பகுதி முழுக்க முழுக்க இலக்கணம் சார்ந்ததாக தான் இருக்கும். உறுப்பிலக்கணம் அப்படிங்கப்போ ஆறு உண்டு. அந்த ஆறில் முதல்ல இருக்கிறது எப்போவுமே பகுதி, கடைசி இருக்கிறது எப்போவுமே விகுதி அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்கள் வினாக்களில் வினாத்தாளில் கண்டிப்பாக நீங்கள் இதை எழுதுகிற மாதிரி தான் இருக்கும். இப்போ பகுதி விகுதிக்கான இதை முடிச்சிட்டோமா. பகுதி அப்படிங்கப்போ அந்த பகுதியானது உங்களுக்கு கட்டளை சொல் வாக்கியமாகவோ கட்டளை சொல்லாகவோ இருக்கணும் கண்டிப்பாக. விகுதி சரி, அந்த விகுதி அப்படிங்கிறது ஒரு விகுதி பெற்று இருக்கும்.
பகுதி, விகுதி, சந்தி, சாரியை, விகாரம், இடைநிலை அப்படிங்கிற ஆறு சொன்னேன். அதில் பகுதி, விகுதி அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும். இடைநிலை அப்படிங்கிறது கண்டிப்பாக இடையில தான் வருவாங்க. ஸோ இந்த இடைநிலையில் மூணு இடைநிலை இருக்குது. ஒன்று உங்களுக்கான எதிர்கால காலம் சார்ந்து வேறுபடும், இறந்த காலம், நிகழ்காலம் அப்படின்ட்டு மூணு இருக்கும். அதில் ஒவ்வொன்று வார்த்தைகளையும் நீங்கள் படிச்சுக்கணும். இப்போது இத்து இட்டு இரு இன்னு அப்படின்னு வந்துச்சுன்னா அது இறந்த கால. இதுவே உங்களுக்கு கின்று ஆண் இன்று அப்படின்னு வந்துச்சுன்னா அது நிகழ்காலமா எதிர்காலமா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா படித்து வச்சுக்கணும். ஒரு லிஸ்ட் ஆஃப் இது. நான் அதுக்கான தனி ஒரு காணொலியில் நான் உங்களுக்கு அதை பற்றி முழுசாக முழுமையாக நான் அந்த பாடத்தை எடுக்கிறேன். ஸோ இப்போது இந்த இதில் நான் பகுதி எப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இன்னொன்று, எந்த ஒரு வார்த்தையில் இப்போ வந்து அப்படிங்கிற மாதிரி இல்லைனா இந்து பந்துன்னு எடுத்துக்கோங்களேன். ஸோ பந்து அப்படிங்கிறலாம் நீங்கள் பிரிக்கும்போது உங்களுக்கு இன்னுன்னு வந்துச்சு அப்படின்னாலே அங்கே உங்களுக்கு விகாரம் இருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். விகாரம் இருந்ததுனாலே சந்தி இருக்கும். இவங்க ரெண்டு பேருமே ஒன்றுக்கு ஒன்று சேர்ந்து தான் இருப்பாங்க. இத்து இந்து அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதை அப்போ அந்த இன்னை பார்த்துட்டாலே இத்து இந்து நீங்கள் போட்டுருங்க. இன்னுங்கிறது விகாரம், இத்து அப்படிங்கிறது உங்களுக்கு சந்தி அப்படின்னு எழுதிருங்க. ஸோ எப்போவுமே கடைசி தான் உங்களுக்கு விகுதி வரும்னு சொல்லலாம். அது எப்போவுமே ஆவாக இருக்கும், இல்லைன்னா ஊவாக இருக்கும். நம்ம புத்தகத்தில் அதிகப்படியாக இருக்கிறது ஆ ஊ. ஆ அப்படின்னா பெயரச்ச விகுதி, ஊ அப்படிங்கிறா வினையச்ச விகுதி. இன்னொன்றும் இருக்குது, இந்த பாடத்தை நம்ம பார்ப்போம், ஈ அப்படிங்கிறது. ஸோ அது உங்களுடைய வினையச்ச விகுதி தான். ஸோ இத்து இட்டு, இத்து அதிகப்படியாக வர்ற இறந்த கால இடைநிலையாக இருக்கும். இந்த இதில் உங்களுக்கு பகுதி அப்படிங்கிறது முதல்ல இருக்கும், விகுதி அப்படிங்கிறது கடைசி இருக்கும். பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில தான் உங்களுக்கான இடைநிலை இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில தான் சந்தியும் விகாரமும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோமா இப்போ இதை பார்க்கும்போது நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ வந்து அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து அப்படின்னு பார்க்கும்போது இந்த வந்து அப்படிங்கிற இந்த சொல்ல வா அப்படிங்க ஒரு கட்டளை சொல்லாக இருக்கணுக்காக வா வே அப்படிங்கிறது குறிக்கிறது விகாரம் அப்படின்னு எழுதிக்கலாம். இந்து இன் இந்து இத்து ப்ளஸ் உ, இத்து ப்ளஸ் உ அப்படிங்கிறது கடைசி தூவை பிரிச்சிங்க அப்படின்னா இத்து கூட்டல் உ. அங்கே ஊ அப்படிங்கிறது எப்போவுமே கடைசி உங்களுக்கு விகாரமாக சரி விகுதியாக ஃபர்ஸ்ட் உள்ளது உங்களுக்கு எப்போவுமே பகுதியாக. இந்த பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில இருக்கிறவங்க தானே இடைநிலை, அது இத்து. தெரிஞ்சிருச்சா? இந்த பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில இருக்கிறவங்க தான் இந்த சந்தி அப்படிங்கிறதுங்க. இங்கே இந்துங்கிற ஒரு வார்த்தையை பார்த்துட்டாலே நான் என்னன்னு சொல்லியிருக்கேன் அப்படின்னா இத்து இந்து விகார சந்தி விகாரம் போட்டிருக்காங்கன்னு. ஸோ அதே மாதிரி போட்டிருக்காங்க. வா அப்படிங்கிறது பகுதி, வே என குறிக்கிறது விகாரம்னால, இத்து அப்படிங்கிறது எந்த கால நிலை, ஊ அப்படிங்கிறது வினையச்ச பகுதி, ஈ அப்படின்றதாலும் அது வினையச்ச பகுதி தான். கடைசி இந்த சவுண்டை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். அல்லது கடைசி உங்களுடைய சொல்ல நீங்கள் பிரித்து பார்க்கணும். தூணா இத்து கூட்டல் ஊ அந்த மாதிரி. ஸோ உயர்ந்தோர் ஓர் அப்படின்னால நான் வினையாளனையும் பெயர் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ இதை கண்டுபிடிச்சிடலாம். உயர் அப்படிங்கிறது உங்களுக்கு உயரு அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அது வந்து ஒரு கட்டளையாக இருக்குது, அதனால அது ஒரு பகுதி. இன்னும் இருந்துச்சு அப்படின்னால நான் இத்து இன்னுன்னு போட்டிருக்கேன். ஸோ அதே மாதிரி நம்ம சந்தி இன்னானது விகாரம் போட்டுறோம். இத்து ப்ளஸ் ஓர் தோர், கரெக்டாக ஓர் அப்படிங்கிறது உங்களுக்கு பலர்பால் வினைமுற்று விகுதி. இதெல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற வினைமுற்று விகுதிகள். இதுக்கும் அந்த செட் ஆஃப் லிஸ்ட்டில் உள்ளதை நீங்கள் பார்த்துக்கணும். இத்து அப்படிங்கிறது இறந்த கால இடைநிலை. ஸோ மூணாவது நம்மளுக்கு இருக்கிறது விலங்கி. விலங்கு கூட்டல் இ ஈ அப்படிங்கிறது உங்களுக்கு வினையச்ச விகுதி. விலங்கு அப்படிங்கிற ஒரு கட்டளையாக இருக்குது. ஸோ அதனால் அதை பிரிக்கும் போதே நீங்கள் கட்டளையாக தான் பிரிச்சுக்கணும். இதுக்கு ஒரு தடவை நீங்கள் உங்கள் புத்தகத்தில் உள்ள அனைத்து இலக்கணத்தையும் நீங்கள் இலக்கண குறிப்பு இல்லை இலக்கண குறிப்பும் சரி, பகுதி உறுப்பிலக்கணமும் சரி, இதை ரெண்டுத்தையும் வாசிச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப சுலபமாக உங்களுக்கு முடிஞ்சிடும். ஸோ புணர்ச்சி விதி. ஸோ புணர்ச்சி விதியும் நான் டீட்டெயில்டாக உங்களுக்கு முழுமையாக விரிவாக நான் உங்களுக்கு இதை விளக்குறேன். புணர்ச்சி விதின்னு சொல்லும்போது முதல்ல ஆங்கவற்றுள். ஸோ ஆங்கவற்றுள் அப்படின்னா நிலைமொழி வருமொழின்னு ரெண்டு இருக்குங்க. ஸோ அதை வச்சு தான் நீங்கள் என்ன படிப்பீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இதில் ஃபர்ஸ்ட் இருக்கிறது நிலைமொழி, அடுத்து இருக்கிறது வருமொழி அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதை எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு பிரிக்கிறதுக்கு தான். தான் ஆங்கு வற்று, ஆங்கு அவற்றுள், ஆங்கவற்றுள் அப்படிங்கப்போ ஆங்கு அவற்றுள் அப்படிங்கிறதான் அதோடைய உண்மையான அர்த்தம். இங்கே க எப்படி மாறுனுச்சு அப்படிங்கிறதான் இங்கே புணர்ச்சி விதி மூலயமா நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா விளக்க போகிறோம். விதி அப்படிங்கிறது ஃபார்முலா, சூத்திரம் அப்படின்னு சொல்லலாம். இங்கே உங்களுக்கு நன்னூல் நுரைநூல் நல் நூல் இருந்து தான் உங்களுக்கு உரைநூல்லேருந்து தான் உங்களுக்கு இந்த விதிகள் எல்லாமே இருக்கும். உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும். உயிர்வரின் உக்குரல் வரின் உக்குரல் மெய்விட்டோடும் அப்படிங்கப்போ இரண்டு உயிர்கள் இணையும் போது ஒரு உயிர் கெடும். ஸோ அந்த உயிர் தான் உங்களுக்கு இங்கே கூ அப்படிங்கிறது. இக்கு ப்ளஸ் அ க வரும். இங்கே கூவா இருக்குல்ல, அதை இக்கா மாற்றணும் அப்படின்னா நம்ம உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும், அதை மெய்யாக மாற்றுறோம். ஸோ அப்போ மெய்யாக வரும், மெய்யாக வந்து அந்த கூ அப்படிங்கிறது போயிடும், விட்டு ஓடிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த ரெண்டுத்தையும் இணைக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு விதி இருக்குது. அதான் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே ஆங்கங்கவற்றுள் அப்படிங்கிறாங்க. அதை இணைக்கும் போது ஆங்கவற்றுள் அப்படிங்கிற ஒன்று நம்மளுக்கு வெளிவருது. தனியாழி, இங்கே உங்களுக்கு இ இவ் அப்படிங்கிற ரெண்டு உடன்பெடுமைகள்னு சொல்லுவாங்க. இந்த இதை பற்றி நம்ம பார்க்கலாம். இ இவ் அப்படிங்கப்போ ரெண்டு உயிரில் ஒன்று நிலைமொழி, ஒன்று வருமொழி. இது ரெண்டுத்தில் நிலைமொழிக்கு அடுத்து உங்களுக்கு ஒரு உடன்பெடுமையை இணைச்சிட்டு போகிறது தான் நம்மளுக்கு இந்த இஇஐ வழி எவ்வும். இதை எப்படி இஇஐ வழி எவ்வும் நான் கண்டுபிடிக்கிறது அப்படின்னா தனி ஈன்னு ஒரு சவுண்டு வருதா, ஸோ அதனால் அது தனியாளியில் ஈ அப்படிங்கிற வந்தனால நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா அந்த விதியை பயன்படுத்தி ஈயை இணைச்சிருக்கேன். அது கூட இடையில இது பண்ணியிருக்கேன். இ ப்ளஸ் ஆ யா அப்படின்னு நம்மளுக்கு தெரியுமா? இ ப்ளஸ் யா, இ ப்ளஸ் ஆ யா. அப்போ இது ரெண்டுத்தையும் இணைச்சி நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னா எப்பவும் போல் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது ஏழு பேரும் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா போடுறோம், நமக்கு கிடச்சிருச்சு. வெங்கதிர், நான் சொன்ன மாதிரி வெம்மை ப்ளஸ் கதிர் அப்படின்னு நம்ம பிரிக்கிறோம். ஈறு போதல் எதுக்கு பயன்படுத்தணும் அப்படின்னா மை விகுதி பெற்று வந்துருச்சு பிரிக்கும் போது அப்படின்னா அந்த மையை விளக்குறதுக்காக ஈறுபோதல் பண்ணுறோம். அப்போ வெம் கூட்டல் கதிர்னு வந்திருக்கும். இங்கே ஒரு விஷயம், இம் எப்படி போணுச்சு அப்படிங்கிறதான். முன்னாடி அதோடைய மெய் திரிந்து வர்றதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம்னா முன்னீர் மெய் திரிதல் அப்படிங்கிற இதை பயன்படுத்தி வெங்கதிர் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கு. தெரியுமா அப்படிங்கிற இந்த மாதிரி ப கட்டங்களை முக்கியமாக படிச்சுக்கோங்க. உங்களுடைய ஒரு மதிப்பெண் வினாக்களில் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அணி இலக்கணத்தை மட்டும் கூறும் இலக்கண நூல் என்னெல்லாம் அப்படின்னு கேட்பாங்க. இது இரண்டு மதிப்பெண் வினாவில் கூட கேட்குறாங்க. அணி இலக்கணத்தையும் கூறும் இலக்கிய நூல்கள் யாரெல்லாம் அப்படின்னா தொல்காப்பியம், வீர சோழியம், இலக்கண விளக்கம், தொன்னூல் விளக்கம், முத்து வீரியம் அப்படிங்கிறதெல்லாம். ஸோ நூல்வெளி பார்த்துடலாமா? நூல்வெளி அப்படிங்கப்போ அணி இலக்கணத்தை கூறும் நூல்கள் தண்டி அலங்காரமும் ஒன்று. அணி இலக்கணத்தை பற்றி சொல்கிறதுல ஒன்று தண்டி அலங்காரம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த இதில் இந்த நூலில் மூணு விஷயம் மூணாக பிரிஞ்சிருக்கு. பொதுவியல், பொருளணியியல், சொல்லணியல் அப்படின்னு சொல்லலாம். இலக்கண நூலால் உரையாசிரியர்களால் உரையாசிரியர்களால் நிறைய பேரால் எழுதப்பட்ட பெருமை பெற்றது அப்படின்னு சொல்லலாம். பாடல் இந்த பாடப்பகுதி எந்த அணியில சார்ந்தது அப்படின்னா பொருளணியியல் சா சார்ந்தது அப்படின்னு சொல்லலாம். காவிய தர்சம் அப்படிங்கிற வடமொழி இலக்கண நூலை தழுவி எழுதப்பட்டது. இந்த நூல் எதன் தழுவி எழுதப்பட்டதுன்னு கேட்கலாம். இதை எழுதியவர் பன்னெண்டாம் நூற்றாண்டை சார்ந்த தண்டி ஆவார். அதனால இலக்கண குறிப்பு சாரி ஆசிரியர் குறிப்பை பற்றி சம்மந்தமாக அவ்வளோவா தெரில, தண்டி அப்படிங்கிறவர் எழுதியிருக்காருன்னு சொல்லலாம். கற்றவை கற்றபின் அதிகப்படியாக கேட்க மாட்டாங்க. தன்னேரில்லாத தமிழ் என்னும் தலைப்பில் சொற்பொழிவில் பங்கேற்ற ஐந்து நிமிட முறை ஒன்றை உருவாக்குக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது உங்கள் இஷ்டம். தமிழ் மேலே ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எழுதலாம். ஸோ இன்றைக்கி பார்த்துருந்தது உங்களுக்கு ரொம்ப சுலபமாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எந்த குழப்பமும் இருந்திருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏதேனும் ஒரு டவுட் இருந்துச்சு, கேள்விகள் இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய இந்த காணொலி கீழே இருக்கிற அந்த உரை டப்பாவில் அதை விட்டுட்டு போயிருங்க. நன்றி.